துணை ஜனாதிபதி சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து பிரதமர் நரேந்திர Modi வாழ்த்து தெரிவித்தார். அனைவருக்கும் வணக்கம். புதுடெல்லி துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு. சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களை இன்று டெல்லியில் பிரதமர் நரேந்திர Modi நேரில் சந்தித்தார். வாழ்த்து பாராட்டு. பிரதமர் Modi அவருடைய வெற்றியை பாராட்டி, இது தமிழகத்திற்கும் நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கும் பெருமை என குறிப்பிட்டார். மேலும் புதிய பொறுப்பில் சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். அரசியல் பின்னணி. சி.பி. ராதாகிருஷ்ணன் நீண்ட காலமாக பிஜேபியுடன் இணைந்து பணியாற்றி வரும் மூத்த தலைவர். தமிழகத்தின் கட்சியின் வளர்ச்சிக்காக முக்கிய பங்கு வகித்தவர். அவருடைய நிதானமாக பண்பு, பொதுமக்களுடன் நெருக்கமான உறவு ஆகியவை அவருக்கு வலிமை சேர்த்தன. வரலாற்று முக்கியத்துவம். தமிழகத்தைச் சேர்ந்த தலைவராக துணை ஜனாதிபதி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவது மிகப்பெரிய அரசியல் முக்கியத்துவம் கொண்டதாக கருதப்படுகிறது. இது தென்னிந்தியாவில் பாஜகவின் வலிமையை உயர்த்தும் ஒரு அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்டம். புதிய ஜனாதிபதியாக விரைவில் பொறுப்பேற்க உள்ள சி.பி. ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்றத்தில் தனது முதல் அமர்வை நடத்த உள்ளார்.